spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். திருப்புவனத்தில் வந்து அஜித்குமார் வந்து லாக்அப் டெத்து அந்த இதில் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த காவல்துறைகளுக்கு வந்து என்னென்னா குறிப்பாக வந்து ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தண்டனை வந்து அந்தளவுக்கு போகுமான்னு தெரியல. பல லாக்அப் டெத்துக்கு காவல்துறையினர் வந்து தண்டனை கிடைக்கப்பட்டதாக வந்து பார்க்க முடியல. பொதுவாக அந்த காவல்துறை வந்து ஏதாவது நகையோ அல்லது ஏதோ பொருளோ பணமோ காணாம போனால் ரெக்கவரி பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அடித்து துன்புறுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பொருளை வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடித்து டார்ச்சர் பண்ணுற விஷயமும் இருக்குது. அதாவது பொருளை ரெக்கவரி பண்ணுவாங்க, ரெக்கவரி பண்ண வெளில சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக கொடுமையாக போட்டு அடித்து அவங்க துன்புறுத்துவாங்க. அதே போல் தான் இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த பொருட்கள் வந்து ரெக்கவரி பண்ணிட்டு கூட வேறு ஆளை கண்டுபிடிச்சி கூட இவனை வந்து பலிகடாகிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. இப்படியான பல்வேறு கோணங்களில் காவல்துறை வந்து காவல்துறை மேலே நடவடிக்கை எடுத்து விசாரணை மேற்கொள்ளப்படணும். கண்டிப்பாக இந்த நகை திருட்டில் வந்து கண்டிப்பாக வந்து காவல்துறையினருக்கும் பங்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த உண்மையான குற்றவாளிகளுக்கு தெரிஞ்ச பிறகு தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அவரை வந்து ஏசி உயரதிகாரியும் வந்து தண்டனைக்கு உட்படுத்தணும். வெறும் அடிமட்ட காவல்துறையை மட்டும் தண்டிச்சு அவங்க ஆயுள் தண்டனை வாங்கிறது வந்து சரியாக இருக்காது. கண்டிப்பாக ஏசி எஸ்பி லெவலில் வந்து அவங்க வந்து தண்டனைப்பட்டு இருந்தால் மட்டும்தான், அதாவது அந்த குரூப்பாக ஒரு பெரிய அதிகாரியும் தண்டனை பெற்று கொடுத்தா மட்டும்தான் அடுத்த லாக்அப் டெத் வந்து நடக்காது. பொதுவாக அந்த ரெக்கவரி, அந்த பொருள் திருட்டு போச்சு அல்லது பணம் திருட்டு போச்சு நகை திருட்டு போச்சுன்னு என்னென்னா, இப்போ காவல்துறை வந்து சிசிடிவி இது கேமரா வந்து செக் பண்ணுறதோ அல்லது விசாரணை மேற்கொள்கிறதோ கிடையாது. ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸு ரொம்ப ப்ரெஷர் வந்தால் மட்டும்தான் காசு வாங்கிட்டு தான் அந்த விஷயம் பண்ணுவாங்க. அதுவும் என்னென்னா டெம்ப்ளேட்டாக ஒரு அப்பாவியை பிடிச்சி வச்சுக்கிட்டு உண்மையான குற்றவாளிகிட்ட ரெக்கவரி பண்ணிட்டு அதை பாதி காமிச்சு பாதி கணக்காட்டாமல் உண்மை குற்றத்தை தப்பிக்க வச்சுட்டு போலியான ஒரு அப்பாவிகளை வந்து நைட்டில் வந்து சந்தேக கேஸில் மாற்றவங்களை வந்து ஃபைல் பண்ணுறதை பார்க்க முடியுது. உண்மையாக நம்ம வந்து இந்த விஷயங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒவ்வொரு ஜெயிலையும் போயிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு ஆய்வு மேற்கொண்டால் இந்த விஷயத்தை கண்டறியலாம். இது வரைக்கும் லாக்அப் டெத் வந்து கடந்த சில மாதங்களில் வந்து 24 வரைக்கும் ஆயிருக்கு. இது ரொம்ப மோசமான ஒரு பின்விளைவை வந்து ஏற்படுத்துது. இது முன்னாடி என்னதுன்னா காவல்துறை திமுக ஆட்சி வந்ததுலேருந்து அதோட அராஜக போக்கு வந்து உச்சத்துக்கு போயிருக்குங்கிறத பார்க்க முடியுது. இன்னைய வரைக்கும் சந்தேக கேஸு, அப்புறம் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அதிகமாக ஸ்பீடு ஓட்டுறோன்னு சொல்லிட்டு இவங்க வந்து 5000 10,000 வரைக்கும் நிறையா காவல்துறை வந்து வசூல் பண்ணுறதை பார்க்க முடியுது. காவல்துறை அரசு அதிகாரிகள் வந்து ஊழல் லஞ்சம் வந்து பெருக்கெடுத்து ஓடுறது மட்டும் இல்லாமல் அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமை போயிட்டுருக்கு. இதுங்க இப்போ லாக்அப் டெத்தில் கூட என்னென்னா மக்களை வந்து சமாதானப்படுத்துறது திமுக சம்மந்தப்பட்ட ஒரு மாவட்ட செயலாளர் இந்த லோக்கல் கவுன்சிலாக வந்து மத்தியஸ்தம் பண்ணி தான் சொல்லி பேசப்படுது. இந்த விஷயங்களை வந்து அரசியல்வாதிகள் வந்து உள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவு போடணும் தமிழக அரசு. கண்டிப்பாக விசாரணைக்குன்னு ஒரு தனி டீமை போடணும். இப்போ காவல்துறையில் பணியாற்ற யாருமே விசாரணை போடக்கூடாது. விசாரணையை போட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இதுமாதிரி ஆட்களை வந்து அப்பாவிகளை கொன்னுட்டு பொருட்களை வந்து இவங்க வந்து கைப்பற்றி இவங்க சொந்த செலவுக்கு பயன்பாட்டுக்கு மாற்றிக்கிறத பார்க்க முடியுது. அதனால் இந்த காவல்துறையை வந்து சட்டம் ஒழுங்கு சரி பண்ணுறது மற்ற விஷயங்களை பயன்படுத்துமே தவிர விசாரணை அறிக்கைன்னு சொல்லி தனியாக ஒரு டீம் போடணும். அவங்களும் இவங்களும் லிங்க் இருக்கக்கூடாது. அது மாதிரி கோர்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது மற்ற விஷயங்களை இவங்க பார்க்கட்டும். ஆனால் விசாரணைக்குன்னு தனியாக ஒரு டீமை போட்டு விசாரணை நடத்தணும்.
அந்த டீமில் வந்து கண்டிப்பாக வந்து அட்வொகேட்டு, அப்புறம் இந்த மனித ஹியூமன் ரைட்ஸ் ஆர்வலர்கள் மட்டும் காவல்துறையினரும் கூட்டாக இது பண்ணணும். இந்த அடித்து துன்புறுத்துறது வந்து விசாரணைக்கான ஒரு இதாக பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா குற்றவாளிகளும் வந்து குற்றத்தை எளிதாக ஒப்புக்குவாங்க. காவல்துறை அதாவது பல குற்றங்களில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற பல விஷயங்கள் என்னென்னா காவல்துறையில் போயிட்டு காவல்துறை பிடிச்சவனே உண்மையை சொல்லுவாங்க. அப்படியான ஆனால் அவங்கள யாரும் துன்புறுத்த மாட்டாங்க. ஆனால் இதே போல் விஷயங்களுக்கு தான் துன்புறுத்தல் உள்ளாக்கி அவங்க வந்து சாவர நிலைமைக்கு போகிறாங்க. காவல்துறையில் வந்து என்னென்னா தலையில் கட்டி அடிக்கிறது, அப்புறம் வந்து இரும்பு பைப்பு அடிக்கிறது, பல்வேறு பொருட்கள் அடிச்சிருக்காங்க. தொடர்ச்சி அப்படி அடித்தா எப்படி தாங்க முடியும்? தலையில் தொங்க போட்டு அடிச்சிருக்காரு. அதுதான் வந்து மாரடைப்பு ஆகிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அதுபோல் மூச்சுத்திணறல் ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அதுபோல் தண்ணி கேட்டப்போ வந்து இது வந்து மொளாப்படியை கலந்து கொடுத்ததா சொல்லப்படுது. அப்புறம் வந்து மொளாப்படி ஊற்றி அடிச்சதாக சொல்லப்படுது. இப்படியான பல்வேறு விஷயங்கள் வந்து அத்துமீறல் நடந்திருக்கு. ஆக இந்த விஷயங்களை வந்து ஒழுங்காக வந்து நீதி விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகள் அதாவது காவல்துறை தண்டிக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக ஏசி எஸ்பி லெவலில் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டுங்கிறத கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.